நாரத மாமுனிவர் நாரத மாமுனிவர் நானே. அன்னை ஊர்வசி இருக்கும் ஹரிபிரம்ம தேவனுக்கும், அன்னை ஊர்வசி இருக்கும் ஹரிபிரம்ம தேவனுக்கும் ஜெயனாக உதித்தேன் நாரத முனி, ஜெயனாக உதித்தேன், ஜெயனாகவே உதித்தேன் நாரத முனி, ஜெயனாகவே உதித்தேன்.
சரிதாங்க.
சுவாமி
தற்பொழுது யார் என்ற விளக்கம்?
சொல்லுங்க.
நாரதன் நாரதன் நாரதன்
ஆஹா,
நாரத மகாமுனிவர்.
நாரத மகாமுனிவர்.
ஏன் சாமி அந்த கிளாஸ்ல பால் ஊத்தி கொடுத்தவன் எந்த மூளைக்கு போகும்?
பாலாது தீரா பேமானி.
நீ தான் சொல்றான். எங்க தொண்டைக்கு கீழே இறங்காத.
என்ன பண்றது, கடவாய் குடும்பம் அப்புறம் தான்.
ஒரு அண்டா வச்சு ஒரு ஒரு ஏதாவது ஒரு புடலை வச்சு ஊத்தனா எதுவே இதோட வந்து சேரும். ஒரு அரை அண்டா காபி போட்டாதான் உனக்கு.
பேசக்கூடாது.
ஏண்டா?
ஏய், என்னிடம் அகடகடம் பேசினாய் உன்னை சபித்து விடுவேன்.
ஆ வேணாம் சாமி, நீங்க நேரம் இல்ல, சாபம் எல்லாம்
ஏன்? ஓஹோ,
சுவாமி,
கொடுக்காதா.
ஏன் ஏன்
அந்த பையன் உங்களை எப்படி தம்மா பாக்குறான்?
எப்படி?
இப்படி பாக்குறாங்க.
அதனால அவன் சூளை வந்து கொடுக்குறீ. இதுக்குன்னா முன்ன முன்ன
ஆ இவனுக்கு உயரங்க இல்லையா?
நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு அப்படி வந்தேன்.
ஆஹா
ஓஹோ, இப்போ நீ இன்னும் இன்னும் ஒண்ணு பெரிய சூளாயிட்டு
இப்ப யாரு பெரிய இல்ல, நீ எப்படி என்ன பாக்குற?
ஆ போடா. ஏய் ஆ ஓ ஐயா, ஏய் செல்வ சிரிக்குடா,
டேய் தம்பி, நாரத மகாமுனிவர் திருலோகம் சத்தியலோகம்.
செல்வ
செல்வ சிரிக்கு. அது யார் தெரியுமா?
யாரு?
அவங்க அப்பா ஒரு ஹெட் மாஸ்டர்.
ஹெட்மாஸ்டர்.
ஆ ஒரே புள்ள புது பாலத்துல
உங்க பாளைய கண்டால பயப்படு. அதான் ரொம்ப பாசமா வளர்த்துக்கிறாங்க.
எல்லாம் உரம் போட்டு வளர்த்துருக்காங்க.
ஏய்,
ஏன்னா ஒரே புள்ள,
ஏய், ஒரே புள்ள.
ஆமா.
அதனால காசு வாங்குறத பூரா இவருக்கே தான் வச்சாங்க.
ஆ, எதை பிய புண்ணாக்கு கொடுத்து வளர்த்துக்கிறாங்க.
ஏய் டேய் பேமானி கழுத
ஓ பிய புண்ணாக்கு தின்னாதான் இது போல உழுமா உடம்பு.
தம்பி, அதுவானால் போகட்டும்.
ஆ என்ன கல்யாணம் ஆகாத மனுஷன்டா. ஆ ஆ சரி, மகாமுனிவர்.
அப்படி திருலோகத்தை சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனிவர் சத்தியலோகம், வைகுந்தம், கைலாயம், யமலோகம் அனைத்து லோகத்தையும்.
ஆ சரி. ஆ ஆ எங்க எவ்வளவு போனா எங்க பாட்டிய பாத்தியா?
யமலோகம் போனம்பா. ஐயோ பார்த்தேன் உன் பாட்டி.
என்ன சொன்னாங்க?
ஐயோ உன் பாட்டி பேர் என்னது?
பருப்பு ஊறணும், பருப்பு ஊறணும்.
ஐயோ பரிபூரணம். ஐயோ உன்னைப்பா உன் பேரை சொன்ன உடனே கெட்டிக்காரன் ஆடுறான் முருகன்.
உங்க பாட்டி எப்படி செத்தாங்க?
ஐயோ கோடு கோடு அழுகுறா தம்பி. ஐயோ இனியாண்ட அழுதுருச்சு.
அண்ணா முருகண்ணா,
பாட்டியா
நான் முருகனா பாட்டி செத்துட்டாங்கன்னு நீ ஐது புலம்பாதா,
ஏண்டா
டேய் அழுது புலம்பாத.
ஐது புலம்பாத,
இல்ல ஆறு லட்சத்துல இருந்து எதுக்கு வந்திருக்கேன்? நாச்சியார் பண்ற மேட்டுக்கு அதை ஊம்புறதுக்கு தான் வந்திருக்கேன்.
புலம்பாத.
கொண்டாட்டி ஆத்தம் குத்தி இது எப்படா போகும் மாக்குன்னு. ஆ ஓ எப்படி
டேய் முக்கியமான சமாச்சாரம் ஒண்ணு சொன்னாங்க. ஐயோ என் பேர பிள்ளை விட்டு நான் தனியா வந்துட்டேன்.
வந்துட்டான்.
அப்பா நாரதா, அப்படி நீ பூலோகம் போனாக்கா
ஆ இத வர்றதை ஒருத்தவங்க கூட்டாங்க பாத்துட்டு வரேன். என்னம்மா இதே ஊர்ல பிறந்து பெருமையோடு வாழ்ந்து இதா செல்வம் பன்னீர் செல்வம் பன்னீர் செல்வம்
வாழ்ந்து ஆஹா பன்னீர் செல்வம் ம்
செல்வகுமார்
செல்வகுமாரி குமார்
செல்வகுமார் அப்புறம் ராமலிங்கம்
அப்புறம்
ஆஹா
என்று சொல்லக்கூடிய மூவர்களும் இறந்ததை முன்னிட்டு நீ என்ன வேணும் அவருக்கு?
ஆமா முன்னிட்டு
ரெண்டு பேருக்கு தாயா இருக்கக்கூடிய அம்மையானவர் பிள்ளைகள் சொர்க்கம் சேர வேண்டும், நான்காம் பதவி அடைய வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட ரூபாய் இருபது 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 லட்சம் அவித்து ஒன்று கொடுக்க ஒரு லட்சம் உண்டாக அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்ளுது.
ஆஹா ஆஹா பாவித்து சுபேஜயம்.
சரிதான். ஆ என்ன சொன்னாங்க?
தம்பி உன் பாட்டினா தெரியுமா சொன்னாங்க, என் பேர புள்ளி பார்த்து ரொம்ப நாள் ஆகுது நாரதா, வரும்போது என் பேரன் முருகனை கெட்டிக்காரன் கையோட கூட்டணும்னு சொன்னாங்க.
ஆ யாரு?
உன்னை கையோட இட்டுன்னு சொன்னாங்கடா.
எங்க எம்மலோகத்துக்கு அந்த அந்த தேவடி அப்படியே சொன்னா ஏயா அவ பாக்கணும்னா என்ன வந்து பாக்குறது?
ஆமா வா போலாம் வா. ஓ ஐயோ இப்ப இம்மா நேரம் பாட்டி, ஓஹோ இம்மா நேரம் பாட்டி பத்தியா தப்பு இல்ல.
நான் இங்க இருந்து எம்மலோகம் போனா பழனிவேல் கடனை யாரு அடிக்கிறது? எனக்கு பாட்டியா இல்லையா? உன் கதையை பேசு. சரி, ஈரேழு பதினாலு சுத்தி வர நாரத பிறந்தாங்க.
அப்படி சுற்றி வரக்கூடிய திரிலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் என்று விளக்கம்.
ஆ ஆகட்டும்.
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி?
சத்தியலோகத்திலே தேவசபை கூடுவது வழக்கம்.
ஆ வணக்கம்.
அப்படி கூடக்கூடிய நேரத்திலே அதுல தேவ சபையிலே அரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள் நடினம் புரிவது வழக்கம்.
ஆ ஆ சரிதான். ஆ வணக்கம்
அப்படி மும்மூர்த்தி கர்த்தாக்கள் அந்த சபையில இருக்கக்கூடிய சமயத்திலே
இருக்கும்போது
ஊர்வசியோடைய நாட்டியத்தை கண்டு அயனாகிய பிரம்மதேவனாகப்பட்டவர் ஊர்வசி மீது ஆசை வந்து விட்டதா தம்பி.
ஆ ஆ ஆசை வந்து விட்டது.
ஆமாம், இந்த பெண்ணை எப்படியாவது சேர்ந்தாக வேண்டும் என்று அந்த ஊர்வசி பிரம்மதேவன் துரத்தி கொண்டு ஓட, பிரம்மதேவன் ஓட, ஊர்வசி ஓட ஓட
ஆ சேர வேண்டும். ஆ ஓட ஆ ஓட ஆ ஓட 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 கள்ளி மரத்து ஓட ஏரிக்கார ஓட.
இல்ல ஏறி ஏறி ஏறாய் அப்படி துரத்தி கொண்டு ஓடக்கூடிய சமயத்திலே என் தாயா இருக்கக்கூடிய ஊர்வசி பார்த்தது.
ஆ பார்த்தது.
ஆஹா, நம்மளை ஓடிக்கொண்டே இருந்தால் பிரம்மதேவன் நம்மளை விடமாட்டான் அப்படி என்று சொல்லக்கூடிய சமயத்திலே ஒரு குட்டி சேவத்துக்கு அருகாமையில், ஒரு வண்ணார் வீட்டுக்கு பருக அருகாமையில் ஒரு குட்டி செவர் இருந்தது.
ஆ விடமாட்டார். ஆ ஆ சரி. ஆ
அதிலே ஒரு நான்கு கழுதை கட்டி இருந்தது.
ஓ நான்கு கழுதை.
கழுதை கட்டி இருந்தது.
ஆ
இதுல ஐந்தாவது ஒரு பெண் கழுதையாக ஒரு எடுத்து அமர்ந்து விட்டார்கள்.
போய் உள்ள போய் பூந்துக்கிட்டாங்க.
உள்ளே போய் பூந்து விட்டார்கள்.
சரி.
அப்படி பார்த்தார் பிரம்மதேவர்.
ஆ உணர்ந்து ஆ ஆ என்று
ஞானத்தாலே உணர்ந்து இந்த ஊர்வசியாகப்பட்டவள் கைதியாகி விட்டாலே அப்படி என்று இவர் ஒரு ஆண் கழுதையா உருவெடுத்து அவர் இடத்திலே சேர்ந்து ரிஷி என்ற ராத்தாங்காமல் ஐயா கழுதைக்கு நான் பிறந்தேன்.
எடுத்து சேர்த்து ஆ ஏ
கழுதைக்கு நான் பிறந்தேன், பொன்னாட்டில் வளர்ந்தேன். பொன்னாட்டில் வளர்ந்தேன்.
ஆ
டேய், அப்படி அந்த கழுதின் வயிற்றிலே பிறந்ததா தம்பி.
அட கழுதிக்கு பிறந்த கழுத, ஏன்னா டே கழுத, ஏ கழுதிக்கு பிறந்த கழுத,
டேய் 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 வேமானி கமல. டேய் சொல்ற கழுத.
ஏ கேள்றா கழுத,
டேய் யாரா கழுத?
கழுதிக்கு பிறந்து.
டேய் கழுதையோட அம்சம் தான் தவிர என் தாயா இருக்கக்கூடிய ஊர்வசி அம்மையார் அயனாகி பிரம்மதேவன் என்னை படைத்தவன்.
ஆ சரிங்க. ஆ ஆ ஓ என்ன வேணும்?
அப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே தம்பி எனக்கு என்ன வேலை அனுதினமும் மூ உலகத்தை சுற்றி வருவது வழக்கம்.
வருவது வழக்கம்.
அப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே ஓரா தினத்திலே கையாநதியிலே சென்று நீராடி விட்டார் தம்பி.
ஆ ஆ ஓ கையானதில் இறங்கி குளிச்ச.
ஆமா, அந்த கையாநதி என்பது தாய் தந்தை இல்லாதவர்கள் தான் போய் நீராட வேண்டுமா?
சரி. ஆ அதுல குளிக்கணும். ஆ ஆமா.
எனக்கா ஒரு அமாவாசை விரதம் இருக்கிறாங்கன்னா ஒரு முன்னோர்கள் அப்பா அம்மா தவறிட்டவங்க தான் அமாவாசை விரதம் இருப்பாங்க.
ஆ உண்டுதான்,
அன்னைக்கு மத்த தாய் தகப்பன் இருக்கிறவங்க தலையில கூட தண்ணி ஊற்றக்கூடாது, அந்த படைச்சிய படையில சாப்பிடக்கூடாது.
ஊத்தக்கூடாது. ஆஹா
அது போல கையாநதியில குளிக்கூடாது பழகுது.
சரி.
எனக்கு தெரியாது.
ஆ குளிக்கும் போது ஆ பார்த்தா ஆ குளிச்சம்பா.
அந்த கையாநதியில குளிச்சிட்ட உடனே அப்பா என் தந்தையாகப்பட்டவர் பார்த்து விட்டார், எங்கடா போயிட்டு வரணும்? இது மாதிரி கையாநதியில குளிச்சுட்டு வந்தார். உன்னை பெற்றெடுத்த தந்தை நான் இருக்க இந்த கையாநதியில நீ குளிக்கலாமா?
ஆ நீ குளிச்சாயோ?
ஆஹ் இனிமேற்பட்டு நீ மூன்று நாள்ல எப்படி சாவ கடவுள்
ஆ ஓ மூணே நாள்ல இறக்க கடவுது பிடி சாபம் அப்படின்னாரு.
இறக்க கடவுள் பிடி சாபத்தை கொடுத்தார்.
ஆ
நான் என்ன அழுதி கொண்டு நேராக சத்தியில வைகுந்தம் சென்றேன்.
ஆ சரி.
தாத்தா தாத்தா இது போல நான் கையானதில் தெரியாமல் குளித்து விட்டேன், என் தந்தையாகப்பட்டவர் சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஆ குளிச்சுட்டா கொடுத்தார்.
அவர் என்ன மீண்டும் சாபம் செய்கிறார்?
ஆ
உங்க அப்பாவாச்சு மூன்று நாள்ல சாவணும்னு சொன்னாரு, நீ இன்னும் இரண்டே நாள்ல சாவ கடவுள் பிடி.
அப்படின்னாரு. ஐயா ஒரு நாள் குறைஞ்சு போச்சு.
ஒரு நாள் குறைஞ்சு போச்சு.
அப்புறம்
ஐயோ என்ன ஒரு இருக்கிறது ஒரு நாள் தானே, இந்த ஒரு நாளை நம்ம செத்து விடுவோம் என்று அழுது கொண்டு நேரா கைலாயம் சென்று அப்படி கைலாயம் செல்லக்கூடிய சமயத்திலே படியளக்கக்கூடிய பரம கடவுளிடத்திலே தெரிவித்தேன்.
ஆ எப்படி பிழைப்பது? சரி. ஆ பார்த்தார். ஆ சொல்லி
தாத்தா இது போல் நடந்தது என்று சொல்லிய உடனே டேய் அவர்கள் சொல்லியதெல்லாம் தவறு, இன்றைய பொழுதுகளை இன்றைய சாவு கடவுள் பிடி சாபத்தை.
ஆ இன்னைக்கே சாவ கடாதுன்னு கொடுத்தார் சாபம்.
ஆமாம், அப்படி சாபத்தை கொடுத்த உடனே அழுது கொண்டு வரக்கூடிய சமயத்திலே தும்புரு மகரிஷி ஓடி வந்தார்.
ஆ ஆ ஆ ஓடி வந்தார்.
ஓடி வந்த உடனே என்ன நாரதா ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் அப்படின்னு கேட்ட உடனே இந்த கையான குறித்த கதையை அனைத்தும் அவருக்கு சொன்னார்.
ஆ ஆ இருக்கிறாய். சரி. ஆஹா ஆ அஞ்சாத.
அப்பா நாரதா நீ எதற்கொன்று அஞ்ச வேண்டாம், அந்த நாராயண நாமத்தை அவர் கையில இருக்கக்கூடிய தம்பூர் வீணையை கொடுத்து அது ஜால்ரா கட்டை கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரமும் அல்லும் பகலும் அந்த நாராயண நாமத்தை உச்சரித்து கொண்டிருந்தால் உனக்கு மரணம் என்பதே அணுகவே அணுகாது.
ஆ சரி. ஆ ஆ இருந்தால் மரணம் என்பதே கிடையாது. யார்தான் உரைத்து விட்டார்.
ஆமாண்டா தம்பி. ஏனாக்கா அன்றைய நாள் முதல் இன்றைய நாள் வரைக்கும் நாராயணா நாராயணா நாராயண நாமத்தை பாராயணம் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ செய்து கொண்டிருக்கிறார்.
அது மட்டும் இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு?
ஆ
எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் என் சிரமாகப்பட்டு சுக்குநூறா போய்விடும், ஆயிரம் சுக்களாக போய்விடும்.
செய்யாவிட்டால் ஓ ஆயிரம் சுக்களா போய்விடும் போய்விடும்.
யார் தக்கனுடைய சாபம்.
சாபம்
அதனால வேண்டி ஒரு நாளைக்கு ஒரு கலகமாக நான் செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
ஆனால் நாரதன் கலகம் நன்மையில் தான் முடியும் என்று சொல்வார்கள்.
ஆ முடியும்.
ஆனால் தம்பி இந்த மகாபாரதத்திலே பகவானுடைய கட்டளை இவ்வளவு நாளா நான் இதுக்கு மகாபாரதத்தில் நாரதர் சத்தியம் வாங்கிட்டார்.
ஆ ஆ ஆ வரக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டாரு. சண்டை முடிகிற வேண்டி இந்த பக்கம் தலையை காட்டாத
சண்டை முடிகிற வரைக்கும் பத்தெட்டு பதினெட்டு பாரத யுத்தம் முடிகிற வரைக்கும் நீ வரக்கூடாது சொல்லிட்டு பகவானாகப்பட்ட சத்தியம் வாங்கி விட்டார்.
ஆ அப்படின்னு சொல்லிவிட்டார்.
இன்றைய தினத்திலே அதாவது இந்த மகாபாரதத்தில் நம்மளும் இங்கேயும் வந்து நம்மளும் அத்தினாபுரத்தில் அடியெடுத்து வைக்கணும், இங்கேயும் ஆனா கலகம் பண்ணணும்னு சொல்லிட்டு
ஆ சரிதான். ஓ இன்னைக்கு தான் வந்திருக்க அஸ்தினாபுரத்துக்கு போய் பார்க்கணும்.
ஆமா போய் பார்க்க வேண்டும்.
ஆ ஆ இருக்கக்கூடிய ஆ நாச்சியார்பேட்டை மதுரா.
அதற்கு முன்பதாக எந்நாட்டுக்கு முன்னால் விளங்கக்கூடிய என்ன கிராமம் இது? நாச்சியார்பேட்டை மதுரா.
மதுரா இதோ நாச்சியார்பேட்டை மேடு.
ஆஹா, நாச்சியார்பேட்டை மேடு அப்படி சொல்லக்கூடிய ஆத்தாளை எங்கள் அபிராமி வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கு இல் பாசாங்கு சம கரும்பு இல்லை சேர்த்தாளை முக்கண்ணி தொழுவார்க்கு எக்காலம் தீங்கில்லை.
ஆ ஆ ஆ பூத்தாளை ஆ சேர்த்தாளை எக்காலம் தீங்கில்லைங்க.
பாத்தியாடா எவ்வளவு அம்பாள எவ்வளவு அழகா ஆலயத்தை பாத்தியா?
ஆமாங்க. ஆ
ஆ பேர் பெற்ற முத்துமாரியம்மனுடைய பாதார வெந்த கமலங்களுக்கும் மற்றும் நம்மளுக்கு ஓரிரவு நாடகத்தை வைத்த அந்த விழா குழுவினர் அனைவருடைய பார்த்து
சரிதான். ஆ வருத்தப்படாத வாலிபர் சங்கங்கள்
அனைவரும் இளைஞர்கள் எல்லாம் ஒன்றாக கூடி வருத்தப்படாத வாலிபர் சங்கங்கள் ஏன்னா சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி அவ்வளவு நம்மளுக்கு சிறப்பான சாப்பாட்டை கொடுத்து விடாமுயற்சி ஆஹா போடணும், ஆமா என்று ஆஹா விழாவை ஏற்பாடு செய்து அனைவருடைய பாத்திற்கும் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு நம்பர், நாட்டாமதாரர் அனைவருடைய பாத்திற்கும் நாடக ஆசிரியர் பார்த்திருக்கும் நாடக உரிமையாளர் பார்த்திருக்கும் உங்களுக்கும் அடியேன் சிறந்த வணக்கம்.
சேர்ந்து ஆ ஆமா ஆமா. ஏன்னா ஒரு சுவாமியுடைய விடாமுயற்சி, இதை செய்யணும், நம்ம அன்னதானம் போடணும், ஓரிரவை கேளிக்கை வைக்கணும் அப்படி என்று அரும்பாடு பட்டு ஆ செய்த சரி. ஆ ஆ சரி. ஆ பாதத்திற்கும் ஆ ஆ வணக்கம் ஐயா.
டேய் போக வேண்டும்.
அஸ்தினாபுரம் போகணும், புறப்பட.
ஆ போலாமா? ஐயா கலக கலக கலகம் என்றுமே நாரதா முனி கலக கலக கலகம் என்றுமே அதிவேகமா தானான தானே தந்தான தானே அதிவேகமா தானான.
ஐயா இது அஸ்தினாபுரம் வந்து விட்டோம்.
ஓஹோ, தர்ம மகாராஜ் இருந்தால் நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார் என்ற வார்த்தை அறிவித்தார்.
ஆ ஆ ஐயா இங்க அஸ்தினாபுரம் தேடி திரு உலகத்திற்கு முடியாத நாரத பெருந்தையார் வந்திருக்கிறார்.
அமைச்சரே, நாரதரா?
ஆ
அதாவது பதினெட்டு நாள் பாரத யுத்தத்திலே அடி வைக்காத புண்ணியமா பாரத யுத்தம் முடிஞ்சு இன்னைக்கு அஸ்தினாபுரி வந்திருக்காரு.
ஆமா ஆமா. ஆ வந்திருக்காரு.
எந்த அவருக்கு தகுந்த ஆசனம் கொடு.
சரி நான் எடுத்து போடுறேன்.
போறானோய்.
உட்காரு. ஆஹா.
சொல்லு.
ஆ
திருலோகம் சுத்தி வந்த நாரதரே, ஐயோ நாரதரே, திருலோகம் சுத்தி வந்த நாரதரே, ஐயா நாரதரே, திருவடிக்கு வந்து நாரதரே, திருவடிக்கு வந்து நாரதரே, தாங்கள் வாதத்தை பலவிதமான மலர்களை வைத்து இந்த தர்ம அநேக வந்தனம்.
அப்பா தர்மபூபா. ஆஹா அப்பா தர்மநந்தனா,
நாரதரே,
ஐயா வாழ்குவாயப்பா.
வையகந்தனிலே சந்தோஷமாகவே வாழ்குவாயப்பா. வாழ்குவாய் என்னாலும் தாழ் ஒன்று வாராமல், வாழ்குவாய் என்னாலும் தாழ் ஒன்று வாராமல், வந்து என் பாதமதை விந்தையை பணிந்ததாலே. அப்பா தர்மநந்தனா, நாரதர் என்று ஓடி வந்து என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் சுகசேமமாக வாழ்ந்திருப்பாய்.
நாரதரே வந்து ஆட்சி பெற்றிருக்கிறீங்க.
ஆஹா
பாஞ்சாலி நாரதர் வந்திருக்கிறார்.
சுவாமி, ஆகட்டும்.
அவர் பாதசாலை கண்டுகள்.
சரி சுவாமி. ஓ நாரத மகாமுனிவரே,
அம்மா பாஞ்சாலி,
நீ நான்கு மறை தான் உணர்ந்த நாரதரே சுவாமி நாரதரே, நான்கு முறை தான் உணர்ந்த நாரதரே சுவாமி நாரதரே, இந்த மங்கையால போட்டி சென்று யா தங்கள் தங்கள் பொற்பாத்துக்கு கோடான கோடி வணக்கம்.
அம்மா பாஞ்சாலி, ஆஹா அம்மா பாஞ்சாலி, ஐயா வந்து எங்கள் பதமதை விந்தையை பணிந்ததாலே வாழி நீடோழி வாழி.
தெரியாம பாஞ்சார்.
அம்மா பாஞ்சாலி, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றைக்கு சுகசேமமாக வாழ்ந்திருப்பாய்.
ஆஹா, தகுந்த ஆசீர்வாதம் கொடுத்தீர்கள்.
நாரதரே, அதாவது பாரத யுத்தத்தில் அஸ்தினாபுரியில அடி வைக்கிறார்.
ஆஹா, அடி வைக்கவில்லை.
பாரத யுத்தம் முடிந்து துரியோதனிட்டிருந்து நாட்டை மீட்டு, அதாவது இந்த நாட்டை நான் ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆஹா, ஆமா, செய்து வருகிறாய்.
ஆனா நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆஹா,
அதனால இந்த அஸ்தினாபுரியில எதை பார்த்தாலும் ரெட்டை ரெட்டையா தெரியுது.
ஓ உனக்கு தெரிகிறது, யானையாக தெரிகிறது.
யானையை பார்த்தா பூனையா தெரியுது, பூனையை பார்த்தா யானையா தெரியுது, நாயை பார்த்தா நரியா தெரியுது, நரியை பார்த்தா நாயா தெரியுது.
ஓஹோ தெரிகிறது.
எல்லாம் அஸ்தினாபுரியில இருள்மயமாக இருக்கிறது.
இருள்மயமாக இருக்கிறது.
என்ன காரணம் ஒண்ணும் புரியல.
என்ன காரணம் தெரியுமா அப்பா?
ஆ
பத்தெட்டு பதினெட்டாவது யுத்தத்திலே நீங்கள் மடித்தீங்க பற்றிய சேனா சேனைகள், பதினெட்டு அக்ரோணி சேனைகள், குரு பெரியவர் என்று பாராமல் குரு முப்பத்தி ரெண்டு குரு பீடங்கள் இவற்றையெல்லாம் மடித்தபடியால் இந்த அத்திமா நகரத்துக்கு அதாவது பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து விட்டது, இருள் சூழ்ந்து விட்டது.
ஆ ஆமா ம் கொடுத்து இருள் சூழ்ந்து விட்டது. ஆ ம்
அது மட்டும் கிடையாது, அது பிரம்மஹத்தி தோஷம் தீர வேண்டுமானால் தீர வேண்டுமானால் சாகரத்தை செல்ல வேண்டும்.
ஆனால் என்ன செய்ய வேண்டும்? சாகரத்து எதற்காக?
ஆமாம், சாகரத்தில் சென்று அது சக்கராசுரன் என்று சொல்லக்கூடிய சூரனாகப்பட்டவன் ஈசனை கோரி அரிதாக தவத்தை செய்து ஆத்மலிங்கம் படிகலிங்கம் என்று சொல்லக்கூடிய லிங்கங்களை வைத்திருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ வந்து
அதை பெற்றுக்கொண்டு வந்து இந்த அஸ்தினாபுரத்திலே பூஜை செய்தால் இந்த தோஷமாகப்பட்டது நீங்கும், இருள்மயம் நீங்கிவிடும், ஒளிமயமாகும்.
செய்தால் இருள்மயம் நீங்கி ஒளிமயமாக அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், அதை உரைப்பதற்காக தான் உன்னை தேடி வந்தேன்.
அப்படியானால் நான் சென்று வந்தால் அந்த ஆத்மலிங்கம் படிகலிங்கம் எடுத்து வரலாமா?
ஆஹா, நீ செல்லக்கூடாதப்பா.
அப்படியா?
ஏன்னா நீ பொறுமை குணம் படுத்தவன்.
ஆ
அப்படி போகக்கூடிய சமயத்தில் யாராவது வழிமறிச்சு தானம் கேட்டா வாரி கொடுத்துட்டு வந்துருவேன்.
தம்பி வீமன் அனுப்புனா
பீமா வந்து கோபக்காரவனுக்கு வந்து செட் ஆகாது.
ஆ ஆ
நான் என்ன சொல்றேன்னா, உன் தம்பி அர்ஜுனன் போனாதான் சரியா இருக்கும்.
ஆ ஆ
அர்ஜுனனை அழைத்து அந்த லிங்கத்தை கொண்டு வர சொன்னால் கொண்டு வருவாப்பா.
ஆகட்டும்.
சரி, போயிட்டு வரட்டுமா?
சரிதான் ஐயா.
ஏய், என் தம்பியாகி அர்ஜுன் நான் அழைத்தேன், சீக்கிரம்.
சரி. பிரியா தர்ம மகாராஜன் தம்பியா இருக்கக்கூடிய அர்ஜுனனை அழைக்க அர்ஜுனன் தற்பார்.
ஆமா, இருக்க மாதிரியான அழைத்தான் அர்ஜுனன்.